வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் செடிகள் செழிப்பாக வளர்கிறதுக்காக நம்ம நிறைய உரங்கள் போட்டு செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நம்ம வீட்டில் அன்றாடம் செய்கிற காய்கறி கழிவுகளையே நம்ம சரியான முறையில் அதை மக்க வச்சாலும் போதும். அப்படி இல்லை தொட்டியில் ஒரு ஓரத்தில் மண்ணை தோண்டிட்டு நம்ம அந்த மண்ணில் போட்டு புதைச்சி வச்சாலே கூட போதும். மண்ணில் இருக்க பல நுண்ணுயிர்கள் மூலமாக தானாகவே மக்க வச்சுக்கும். ஒரு செடி பூ பூத்து காய் காய்த்து அதிலிருந்து கிடைக்கிற காய்கறிகள்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். அதே செடி காய்ந்து சருகா போயிடுச்சுன்னா அந்த இலைகள் கூட மண்ணுக்கு உரமாயிருது. ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து ஒரு சின்ன கொட்டங்குச்சியில் போட்டு அதில் ஒரு ரெண்டு நாள் தண்ணி ஊற்றுனீங்கனாலே போதும், நம்ம எந்த விதையும் போடாமையே ஒரு செடி முளைக்க ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து சரியான முறையில் நம்ம செடிகளை பராமரித்தாலே போதும். சில செடிகள் பார்த்திங்கன்னா நல்லா பூ பூத்து காய் காய், சில செடிகள் கொடி வந்து நல்லா படர்ந்துக்கிட்டே போகும். சில செடிகள் பிஞ்சுகள் வைக்காது, சில செடிகள் பிஞ்சுகள் வச்சாலும் அது பிஞ்சிலேயே உதிர்ந்துடுது. எனக்கும் இந்த அனுபவம் நிறைய வந்திருக்கு. அதே போல் வாழ்க்கையில் எப்படி நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் புது புது அனுபவங்கள் கிடைக்கிதோ அது போல் தான் மாடி தோட்டத்துலேயும் நம்ம செடிகளோட நம்ம பழகும் பொழுது உங்களுக்கு அந்த அனுபவம் கிடைக்கும். காய்கறி கழிவு, விலங்குகளோட கழிவு, இதுதான் நம்ம செடிகளுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறோம். நம்ம தொழு உரத்தை ஏற்கனவே ஊற வச்சு அந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அதில் இருக்கிற அந்த கசடு கழிவை தான் நான் இப்போ செடிகளுக்கு போட்டு விட்டேன் மண் மேலே. நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்ம தினமும் எடுக்க முடியலனாலும் வாரத்தில் ஒரு மூணு நாளாவது கண்டிப்பாக கீரையும் காய்கறிகளும் நமக்கு கிடைச்சிரும். ஒரு விதை போட்டோம்னா நமக்கு பல நூறு மடங்கு பலன் தரக்கூடியது தான் நம்மளை சுற்றி இருக்கிற இந்த பசுமையான இயற்கை. நம்ம ஒரு பத்து செடி வச்சுருந்தோன்னா அதில் ஒரு ரெண்டு செடியோ இல்லை மூணு செடியோ நமக்கு சரியாக வராது தான். அதுக்காக நம்ம ஐயோ செடி நல்லா வரலையே அப்படின்னு நம்ம கவலைப்படக்கூடாது. ஏன் எதனாலன்னு சொல்லி நம்ம யோசித்தாலே போதும், அடுத்து அந்த செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். சில செடிகள் பார்த்திங்கன்னா அதனோட இலைகள் வந்து பழுத்து போயிருக்கும். இதுக்கு காரணம் அதுக்கு போதிய சத்து இல்லாததும், இன்னொன்று அது முத்திர ஸ்டேஜில் இருக்கும். அந்த முத்தின ஸ்டேஜில் நம்ம பறிக்காமல் இருந்தாலும் கீரைகளோ காய்கறிகளோ நமக்கு வீணாக போயிடும். ஆனால் செடிகளுக்கு அதுவே ஒரு உரமாக மாறிடுது. நம்ம மாடி தோட்டம் வச்சு ஒன்றரை வருஷம் ஆகுது. இந்த டிசம்பர் வந்துருச்சுன்னா ரெண்டு முடிஞ்சிடும். மொதல் ஒரு பத்து தொட்டி போல் தான் வச்சுருந்தேன். அதுலேருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி ஒரு இப்போ ஒரு நூறு தொட்டிக்கிட்டே இருக்கும். ஏதாவது பெரிய தொட்டியெல்லாம் நகட்டணும்னா கொஞ்சம் பசங்களை கூப்பிட்டுப்பேன். மற்றபடி இதனோட பராமரிப்பு எல்லாமே நான் தான் பார்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் சேர்கிற காய்கறி கழிவுகள் இல்லாமல் நம்ம அக்கம் பக்கம் வீடு, அதாவது நம்ம வீட்டிலேயே ஒரு ரெண்டு வீடு இருக்காங்க, அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் கொண்டு வந்து அவங்க வீட்டில் வேஸ்ட் ஆகிற காய்கறி கழிவுகளையும் கொண்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. அதையே சேர்த்து தான் நான் இப்போ இவ்வளோ செடிகளுக்கு என்னால் உரங்களாக கொடுக்க முடியுது. நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால நம்மளால் பஞ்சகவ்யாலாம் ரெடி பண்ண முடியாது. ஆகையால் நான் என்ன பண்ணுவேன், மார்க்கெட்டுக்கு போகும்போது ஒரு பக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டு மீன் கழிவுகள் அங்கே கிடைக்கும், சும்மாவே எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வாங்கிட்டு வந்து மீன் அமிலம் தயாரிக்கிறது, அதேமாரி எலுமிச்சம்பழத்தில் முட்டை அமிலம் தயாரிக்கிறதுக்கு அதுக்கு ரொம்ப பழசாக இருக்கிறது கீழே கொட்டுற ஸ்டேஜில் சில பேர் மார்க்கெட்டில் வச்சுருப்பாங்க. நிறைய எலுமிச்சம்பழம் ரொம்ப பழுத்து போய் அதையும் நான் வாங்கிட்டு வந்து நம்மளே வீட்டில் தயாரிச்சுக்கலாம் முட்டை அமிலம்லாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம செலவுகளை குறைச்சி மாடி தோட்டத்தில் நம்மளால் ஈல்டு எடுக்க முடியும். செலவுகள் கம்மியாக இருக்கிறதையாகவே நம்ம உரங்கள்லாம் தயாரிக்க முடியும்.